அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 14/4/2025 தேதி முதல் 14/5/2025 தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் தமிழ் மாதமான சித்திரை மாதமாக அமைகிறது. இந்த சித்திரை மாதம் சித்தர்களின் மாதம் என கருதப்படுதுங்க. அந்த வகையில இந்த சித்திரை மாதம் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபராசியில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சித்தத்தை கவர்ந்தழுக்கும் ஒரு மாதமாதான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. ஆம், இது உண்மைதாங்க. தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் மகத்தான புண்ணிய தினமும் இந்த சித்திரை முதல் தேதி தாங்க. தன்னிகரற்ற தெய்வீக மாதத்திற்கு பெருமை சேர்க்கும் மேலும் பல காரணங்களும் உள்ளன. மறைந்திருந்து நம்மை தினமும் காத்தருளும் சித்தர்களின் மனதிற்கு உகந்த ஒரு மாதம் இந்த சித்திரை. அதனால்தான் சித்திரை மாதம் சித்தர்களின் மாதம் என்ற மூதுரையும் ஏற்பட்டிருக்குது. நிழல் கிரகங்களான ராகு, கேது உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் தாங்கள் தங்களுடைய வீரியத்தையும் சக்தியையும் சூரியனிடமிருந்து பெறுகின்றன. இதனை அதர்வண வேதமும் குறிப்பிடுது. இதிலிருந்து சூரியனின் சக்தியை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சூரியன் ஆதவன், பரிதி, பகலவன், ஞாயிறு என பல பெயர்களால் பூஜிக்கப்படுகிறார். மறைந்த நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் ஆண்டு திதி பூஜை, அமாவாசை, மாத பிறப்பு, கிரகண காலங்கள், மகாலய பட்ச காலம் ஆகியவற்றில் செய்யும் திதி பூஜை, எள் கலந்த நீர் ஆகியவற்றின் தெய்வீக சக்தியை அவர்களிடம் கொண்டு சேர்ப்பது சூரியனே. மறைந்த நம் முன்னோர்கள் எந்த உலகில் எந்த உருவில் மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பதை அறியும் மாபெரும் சூட்சும சக்தி சூரிய பகவானுக்கு உண்டு. ஆண்டுதோறும் பித்ருக்களுக்கு நாம் செய்யும் திதி பூஜைக்கு அவர்களை சூரிய பகவான் தான் தனது சக்தி வாய்ந்த கிரகணங்கள் மூலம் பித்ருக்களின் உலகிலிருந்து ஸ்வர்ணமனமான தங்க விமானத்தில் அழைத்து வந்து எழுந்தருளச் செய்வது, மீண்டும் அவரவர்களின் இடத்திற்கு கொண்டு சேர்ப்பதும் சூரிய பகவான் தான். முதலால் தான் சூரியனுக்கு ஆத்மகாரகன் என்ற பெயரும் ஏற்பட்டிருக்கு. இதனை அதர்வண வேதமும் கருட புராணமும் மேலும் பல சூட்சம கிரகந்தங்களும் விவரிக்குதுங்க. காஷ்யப மகரிஷி காஷ்யப்ப மகரிஷியின் புதல்வரான சூரிய பகவானின் ஈடு இணையற்ற பெருமைகளை யஜூர் வேதம் விவரிக்குது. மனித உடலில் இதயம், ரத்தம், இரத்த குழாய், நரம்பு ஆகியவற்றிற்கு நாயகன் சூரியனே. ஜனன கால ஜாதகத்தில் சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், நீச்ச வீடு துலாம். அந்த வகையில் தற்போது சூரிய பகவான் உச்ச வீடான மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல, அதாவது குறிப்பாக இந்த சித்திரை மாதத்துல மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய பிடி வளருதுங்க. உங்களுக்கு இப்போது ஏழரை சனியினுடைய கடைசி சுற்றில் 5 வருட காலம் பட்ட சிரமங்களுக்கு ஆறுதலாக ஒரு நன்மை செய்வதாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் சனி பகவான் வாக்களித்திருப்பதாக புராதன நூல்களில் குறிப்பிட்டிருக்கு. இதற்கேற்ப சில உண்மை நிகழ்ச்சிகளும் புராதன கிரந்தங்களும் விவரிக்குது. ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் ஜாம்பவதிக்கும் சனி பகவானே திருமணம் செய்து வைத்த சம்பவம் இதற்கு உதாரணமாக கூறப்படுதுங்க. குடும்ப நிம்மதியை பாதித்து வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று இப்போது நல்லபடியாகவே தீர இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்படுவதால் சக்திக்கு மீறிய செலவுகள் ஏற்படுங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் கடன் வாங்க நேரிடும். திருமண முயற்சிகள்ல தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் விலகி நல்ல ஒரு வரன் அமையுங்க. ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தியை காண முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுங்க. புத்திரஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜென்ம ராசியை பார்ப்பதால பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் யோகமும் புத்திர பாக்கியமும் கிடைக்க இருக்குது. வேலை இல்லாமல் வருந்திய பலருக்கு சிறு முயற்சியிலேயே வேலை கிடைக்க இருக்குதுங்க. வேலை வாங்கினாலும் கூலி கொடுப்பவர் சனி பகவானே என்ற பெருமையும் அவருக்கு உண்டுங்க. அந்த உண்மையை இப்போது அனுபவத்தில் காண இருக்கீங்க. நிரந்தர நோய் என கருதி சிகிச்சை பெற்று வரும் மகர ராசினருக்கு உபாதைகள் பெருமளவில் குறைவதை அனுபவத்துல பார்க்கலாம். அதே போல மனதை அரித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்குங்க. சனி பகவான் துன்பத்தை கொடுப்பதில் தயங்காதவர் சனி பகவான் என்றால் அத்துன்பத்தை போக்குவதிலும் தன்னிகரற்றவராக அவரே விளங்குகிறார். அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை ஜீவனக்காரகரான சனி பகவானுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்கு. 5 வருட காலமாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் மன நிம்மதி இழந்து பல பிரச்சனைகளையும் வேலை பார்க்கும் இடத்தில் அனுபவித்து வந்த உங்களுக்கு இப்போது பல நன்மைகளை அளித்து சாந்தப்படுத்துவதாக கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. தற்காலிக பணியில் உள்ள அன்பர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்காக இந்த மாதத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. மகர ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளதால உங்கள் லாபம் கிடைக்குங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு உகந்த ஒரு மாதமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உற்சாகத்தை அதிகரிக்குங்க. கலைத்துறையினர் கலைத்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக வலம் வருவதால் நல்ல வாய்ப்பு தேடி வருங்க. வருமானமும் உயர இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. சிறு தயாரிப்பாளர்கள் புது படங்களை எடுப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. சரித்திரம் மற்றும் ஆன்மீகம், சமூக நலன்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ள திரைப்படங்கள் அமோக வெற்றியை தருங்க. அரசியல் துறை மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பின் கட்சியில் புதிய பொறுப்புகள் உங்களிடம் ஒப்படைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி நீடிக்குதுங்க. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியங்க. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் மாணவியருடன் நெருங்கி பழகி இருப்பது நல்லது. உங்களுடைய நற்பெயருக்கு சிறிது களங்கம் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பது உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதேபோல் மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்திற்கு அத்தியாவசியமாக சூரியனும் பூமிக்காரகரான செவ்வாயும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகள்ல கடுமையாக உழைக்க வேண்டி வரும். அடிப்படை வசதிகளுக்கு குறைவு இருக்காது. இருந்தாலும் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினந்தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது நல்ல பலன்களை அளிக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது.